அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சாய்பாபா பாடல். சாய்பாபா உன்னுள் சரண் புகுவோம், சாந்த சொரூபன் முன்னால் திறன் மிகுவோம். சாய்பாபா உன்னுள் சரண் புகுவோம், சாந்த சொரூபன் உன்னால் திறன் மிகுவோம். பாய வைப்பாயெம்முள் பரவசத்தை, பாய வைப்பாயெம்முள் பரவசத்தை, தினம் படிப்போம் சாய்பாபா உன் கவசத்தை. தினம் படிப்போம் சாய்பாபா உன் கவசத்தை, உன் கவசத்தை. சாய்பாபா உன்னுள் சரண் புகுவோம், சாந்த சொரூபன் முன்னால் திறன் மிகுவோம். நோயினை வெளியில் ஓட்டிடுவாய், எங்கள் நோக்கம் ஈடேற மார்க்கம் காட்டிடுவாய். நோயினை வெளியில் ஓட்டிடுவாய், எங்கள் நோக்கம் ஈடேற மார்க்கம் காட்டிடுவாய். தாயினை போலன்னம் ஊட்டிடுவாய், தாய்மையினை போலன்னம் ஊட்டிடுவாய். வையம் தனில் வாய்மையை நிலை நாட்டிடுவாய், வையம் தனில் வாய்மையை நிலை நாட்டிடுவாய். சாய்பாபா உன்னுள் சரண் புகுவோம், சாந்த சொரூபன் உன்னால் திறன் மிகுவோம். மாயவலைக்குள்ளே மாட்டிக்கொண்டு மதி மயங்கியுள்ளார் பலர் மனம் துவண்டு. மாயவலைக்குள்ளே மாட்டிக்கொண்டு மதி மயங்கியுள்ளார் பலர் மனம் துவண்டு. நே எண்ணி அவர் மேல் பரிவு கொண்டு, நே எண்ணி அவர் மேல் பரிவு கொண்டு மீட்பாய். நெஞ்சம் நெகிழ்ந்தவர் உனக்கு புரிவார் தொண்டு, நெஞ்சம் நெகிழ்ந்தவர் உனக்கு புரிவார் தொண்டு. சாய்பாபா உன்னுள் சரண் புகுவோம், சாந்த சொரூபன் முன்னால் திறன் மிகுவோம்.
தூயன்னி பல்லக்கில் வருவாய் வலம், துதிப்பவர்க்கெல்லாம் தருவாய் நலம். தூயன்னி பல்லக்கில் வருவாய் வலம், போற்றி துதிப்பவர்க்கெல்லாம் தருவாய் நலம். நாயகன் முன்னால் பொங்கும் மங்களம், நாயகன் முன்னால் பொங்கும் மங்களம். உன்மேல் நம்பிக்கை வைப்போர்க்கு தழைக்கும் குளம், உன்மேல் நம்பிக்கை வைப்போர்க்கு தழைக்கும் குளம், தழைக்கும் குளம். சாயிபாபா உன்னுள் சரண் புகுவோம், சாந்த சொரூபன் முன்னால் திறன் மிகுவோம். கோவிலை நாடி நாங்கள் வருவோம் நித்தம், உன் கோயிலை நாடி நாங்கள் வருவோம் நித்தம். நல்ல கொள்கையை போதித்து நீ செய்வாய் பிழை திருத்தம், நல்ல கொள்கையை போதித்து செய்வாய் பிழை திருத்தம். தீயினில் பொசுங்கும் எங்கள் மன வருத்தம், உன் தீயினில் பொசுங்கும் எங்கள் மன வருத்தம். இசைப்போம் தீனதயாளா உனது புகழ் விருத்தம், இசைப்போம் தீனதயாளா உனது புகழ் விருத்தம், புகழ் விருத்தம். சாயிபாபா உன்னுள் சரண் புகுவோம், சாந்த சொரூபன் உன்னால் திறன் மிகுவோம்.